என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. மாவட்டம் தோறும் புத்தக காட்சிகள் நடந்து கொண்டிருந்தாலும், அதிலே பட்டிமன்றங்கள் நடந்து கொண்டிருந்தாலும், காஞ்சியில் பட்டிமண்டபம் நடப்பது வரலாற்று சிறப்பு மிக்கது.
ம்.
ஏன் தெரியுமா?
ஏன்?
ஒட்டிய சமயத்து ஒருவர்கள் பாதிகள் பட்டிமன்றத்துள் பாங்கரில் வேறினை என்று மணிமேகலை சொல்கிறது. அந்த மணிமேகலையே வந்து பாடம் படித்த ஊர் இந்த ஊர் என்கின்ற காரணத்தால் வரலாற்று சிறப்பு மிக்க பட்டிமன்றம்.
இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்காரு, பொண்ணு மட்டும் கிடைக்க மாட்டேங்குது.
இந்த ஏற்பாட்டை செய்திருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்தார், பப்பாசி அமைப்பினர், நாவீடு படைத்த நடுவர் உள்ளிட்ட பேச்சாளர் பெருமக்கள், அலைகடலென திரண்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிரணியிலே பேசிய அண்ணன் அவர் அணியை பற்றி பேசியிருந்தாலும் பரவாயில்லை, பிப்ரவரி மாதத்திலே இன்னைக்கு சக்தேவை கூட அவர் ஞாபகப்படுத்தி ஏன் என்னுடைய ஆதங்கத்தை பெற்றார் என்றுதான் தெரியவில்லை. பல்லிருக்கிறவன் பட்டான் என்கிறான், உங்களுக்கு என்ன பொறாமையா இருக்கு? உண்மையிலேயே அண்ணா அவர்கள் பேசுகிற போது ஒன்றை சொன்னார்கள். ஒரு பெற்றோர் வந்து அமர்ந்தார், உடனேயே பிள்ளை வந்து அமர்ந்தார் என்று. ஏன் வீட்டிலே அமர்ந்திருக்க வேண்டியதுதானே, ஏன் இங்கே வந்து அமர்கிறார்கள் என்று சொன்னால்,
ம். இது என்ன நேர்த்திக்கிறனா?
எதற்காக வந்து அமர்கிறார்கள் என்று சொன்னால், கற்றறிந்த சான்றோர்கள் சமுதாயத்தில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் பல தூரம் பயணம் செய்து தன் வாழ்க்கையிலே கிடைத்த அனுபவத்தை எல்லாம் அறிவு செல்லுமாக தர வருகிறார்கள். அதை கேட்க வேண்டும் என்பதற்காக சமுதாயத்தை நோக்கித்தான் வர வேண்டும் என்று சொன்னால், குடும்பம் என்பது ஒரு ஆற்றை போல, சமுதாயம் என்பது கடலை போல. கடலுக்கு போனால் மட்டும்தான் நாம் திமிங்கலமாக மாற முடியும் என்பதை கற்றுக் கொடுப்பதற்காக அப்படி வந்து அமர்கிறார்கள் ஒழிய வேற எதுவுமே இல்லை. அதுல வேற அண்ணன் பேசும்போது தம்பி படிச்சாரு, விருது வாங்கினாரு, பட்டம் வாங்கினாரு, இந்த வஞ்சக புகழ்ச்சின்னு ஒரு அணி இருக்கு, நம்மளை பத்தி சிறப்பா சொல்றாரு போல் இருக்கு, இந்த ஊர்லயாவது பொண்ணு அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா கடைசியில ஒரு ட்விஸ்ட் வச்சாரு பாருங்களேன். ஆனா இவர் வந்து இவருடைய வளர்ச்சிக்கு காரணம் யாரு? பெற்றோர்கள் தானே. அதை விட்டு சமுதாயம் என்று பேசுகிறார்கள் என்று சொன்னால், பெற்றோர்கள் இருந்தார்கள், விதை நல்லாக இருந்தார்கள், ஆனால் என்னை சரியாக வளர்த்தது சமுதாயம் தான்.
ம்.
இன்னைக்கு எல்லாருமே ஸ்கூல்ல ஹாயா உட்கார்ந்துட்டு வாத்தியார் நின்றுட்டு பாடம் நடத்துறாரு. நான் அப்படி படிக்கல, நான் மடத்துல படிச்சேன். மட பையன். ஒரு மடத்துல கொண்டு விட்டாங்க. எங்க அப்பா அம்மா விட மாட்டேன்னு சொன்னாங்க. நான் 12 வருஷம் தவமா தவம் இருந்து பார்த்த பையன், நாங்க பொத்தி பொத்தி தான் வளர்ப்போம்னு சொன்னாங்க. எங்க ஊர் மக்கள், எங்களுடைய ஆசிரியர் எல்லாம் சொன்னாங்க, அப்படி படிக்க கூடாது, அவன் போய் மடத்திலே படிக்க வேண்டும் என்று சொல்லி 35 மாட்டுக்கு நான் சாணி வடிச்சிருக்கேன், பால் கறந்திருக்கேன், என்னுடைய குருநாதருடைய துணியை துவைச்சு போட்டிருக்கேன். அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருக்கிறேன் என்று சொன்னால் அதுக்கு காரணம் சமுதாயம் தான். பெற்றோர்கள் இல்லைன்னு சொல்லல, அவங்க கம்ஃபர்ட் ஜோன் கூட வச்சிருப்பாங்க.
ம். எத்தனை மடத்துல வாழ்ந்துருக்கீங்க.
ஆமாங்க.
அதான் தெரியுது, தோற்றத்திலே தெரியுது. ஒரு பவ்யமா பக்தி பூர்வமா இருக்கிறது, ஏதோ ஒரு நல்ல இடத்துல வாழ்ந்துருக்கீங்க.
அப்படி இருக்கிற போது என்ன, நீங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் வளர்க்கும் போது நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளை படக்கூடாது, அந்த குழந்தை அவ்வளவுதான், அப்படி வளர்த்தவே கூடாதுங்க. தான் படாத கஷ்டத்தையும் கூட தன் பிள்ளை பட வேண்டும். வாழ்க்கை என்று சொன்னால் அவமானம் இருக்கும், தோல்வி இருக்கும், வெற்றி இருக்கும் என்று அனைத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதான தேவை.
ம் ம்
அது சமுதாயம் தான் சொல்லிக் கொடுக்குங்க. ஒருத்தர் பிளைட்ல ஏறி போய் உட்கார்றாரு. அந்த ஜன்னலுக்கு பக்கத்து சீட்ல உட்கார்ந்துகிட்டார். கடைசியா ஒரு இளம் பெண் வர்றாங்க, நல்லா மேக்கப் எல்லாம் பண்ணியிருக்காங்க. வந்து உட்காரலாம். உட்கார போகும்போது இவர் பக்கத்துல நான் உட்கார மாட்டேன், இவர் பக்கத்துல நான் உட்கார மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களை பார்த்தா எனக்கு அசிங்கமா இருக்கு, நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு உடனே வேற சீட் அரேஞ்ச் பண்ணுங்க, பிசினஸ் கிளாஸ்ல. அம்மா சாதாரண டிக்கெட்டுக்கு எப்படிமா பிசினஸ் கிளாஸ்ல எனக்கு அரேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க அந்த பணிப்பெண். அவங்க உடனே போய் அங்க பையனை கிட்ட பேசி எல்லாம் முடிச்சு அந்த பெண் வர்றாங்க. வந்து, மேம் நீங்க சொன்ன ரிக்வஸ்ட் நாங்க ஏத்துக்கிட்டோம், சாதாரண டிக்கெட் எடுத்தவங்களுக்கு முதல் முறையாக நாங்க பிசினஸ் கிளாஸ் தர்றோம் அப்படின்னு உடனே இந்த பொண்ணுக்கு சந்தோஷம். உடனே அந்த பெண் அந்த பெண்ணை, அந்த அவமதித்த பெண்ணை விட்டு விட்டு ஒரு நபரை பார்த்து, சார் நீங்க எந்திரிச்சு வாங்க, ப்ளீஸ் welcome, business கிளாஸுக்கு போலான்னு சொன்னார்கள். அந்த நேரத்திலே அந்த இளைஞர் கண் கலங்கியபடி சொன்னார், நான் ஒரு ராணுவ வீரன், குண்டடிபட்டு கையில்லாமல் இருக்கிறேன், என் ஊனத்தை பார்த்து அவர்கள் அவமதித்தார்கள், நான் இந்த நாட்டுக்காகவா என்னுடைய கையை இழந்தேன் என்று வருத்தப்பட்டேன், ஆனால் நீங்கள் எனக்கு பிசினஸ் கிளாஸ் சீட் தருகிறீர்கள் என்று சொன்னால் அதுதான் தேவை என்று அவர் சொன்னார். நான் கையை இழந்ததுக்கு சந்தோஷப்படுகிறேன் என்று சொன்னால் அவமானமும் இருக்கும் வெகுமானமும் இருக்கும் என்பதை சமுதாயம் தான் கற்றுக் கொடுக்கும்.
ம்
வீடு ஒருபோதும் கற்றுக் கொடுக்காது.
ம்
வீட்டுல பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் குழந்தைகளை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி 12வது முடிக்கிற வீடு பாத்தீங்களா, 12th standard 10th standard வீட்டு எல்லாம் போய் பாத்தீங்கன்னா மயான அமைதியா இருக்கும். நம்ம போனோம்னா வணக்கம் நல்லா பேசாதீங்க, ஏன் பையன் 10வது படிக்கிறான். ஒரு வீட்டுல குழந்தை எடுத்துட்டு போயிருக்காங்க பக்கத்து வீட்டுல இருந்து. அந்த குழந்தை சலங்கை போட்டு ஜல் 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 நடந்து போயிருக்கு. குழந்தை எடுத்து இடுப்புல வைங்க, ஏன் என் பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லி அவர்களை கல்வியின் மீது மட்டுமே திணிக்கக்கூடிய பண்பு பெற்றோர்களுக்கு இருக்கு. அதுவும் 12வது படிக்கிற பையன் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகிறேன்னு அந்த பையனை தவிர எல்லார்த்தையும் கேட்பாங்க. கீரை விற்கிறவன், பால் விற்கிறவன், தண்ணி விற்கிறவன் எல்லாத்தையும் கேட்பாங்க. அந்த பையனை தம்பி உனக்கு என்னடா வேணும்னு கேட்கவே மாட்டாங்க.
ம்
அப்படியே மீறி கேட்கறதா இருந்தாலும் நான் டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன், நீ டாக்டர் ஆயிடுறா, அவன் கம்பவுண்டர் ஆக கூட வழி இல்லம்பா. அவங்கிட்ட எல்லாத்தையும் திணிச்சு செய்வார்கள். அதைத்தான் இந்த அண்ணா நாமுத்துக்குமார் ஐயாவை பற்றி சொன்னார்கள். அந்த நாமுத்துக்குமார் இதே ஊரிலே நடந்த ஒரு சம்பவத்தை எழுதியிருக்கிறார்.
புத்தகத்தை தூக்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாங்க, புத்தகத்துல அந்த புத்தகத்தை எடுத்து வரணும் பாருங்களேன். 5ஆம் வகுப்பு
தேர் திருவிழாவுக்கு தேர் தூக்கிட்டு போவீங்களா?
5ஆம் வகுப்பு ஆ பிரிவுன்னு ஒரு கவிதை. மழை பெய்யாத நாட்களிலும் கூட மஞ்சள் குடையுடன் வரும் திலகவதி டீச்சரை நினைத்து பார்க்க முடிகிறது. அவர் முதல் நாள் கேட்டார் வகுப்பிலே, படிச்சு முடிச்சதும் என்ன ஆக போறீங்க என்று கேட்டவுடன் முதல் பெஞ்சை விட்டுக் கொடுக்காத கவிதாவும் வனிதாவும் டாக்டர் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் இன்று தலையில் திருகிய சீப்புடன் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். பிளைட் ஓட்டுவேன் என்று சொல்லி அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்த எல் சுரேஷ்குமார் எங்கள் ஊரில் TNPSC தேர்வு எழுதி கடைநிலை ஊழியரானான். நான் இன்ஜினியராக போறேன் என்று சொன்ன ஒருவன் பட்டுத்தறி நெய்ய போய்விட்டான். அப்பாவினுடைய இரும்பு கடையை பார்த்துக் கொள்வேன் என்று சொன்னவன் இன்று நியூ ஜெர்சியிலே பெரும் மருத்துவராக இருக்கிறான். அணுசக்தி விஞ்ஞானியாவேன் என்று சொன்ன நான் முத்துக்குமார் ஆகிய நான் ஆனா அவன் நான் எழுதி கொண்டிருக்கிறேன். கடைசியிலே கிடைத்த நினைத்ததையே நினைத்து விட்டாய் மாப்பிள என்று தான் படித்த பள்ளியிலேயே ஆசிரியராக வேண்டும் என்று சொன்ன குண்டு சுரேசனுடைய சாப்பீஸ் பெறிந்த கை விரல்களை பிடித்துக் கொண்டு நினைச்ச வேலையே செய்யற சாட்சித மாப்பிள என்று சொல்லுகிற போது அந்த குண்டு சுரேஷ் சொன்னாராம், என்னுடைய மாணவர்களை பார்த்து நீ என்னாக போகிறாய் என்று நான் கேட்பதே இல்லை என்று கவிதையை முடிக்கிறார்.
ஆக பள்ளிக்கூடத்துல அப்படி கேட்க கூடாதுன்னு
ஏன்னா கேட்கக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குங்க. எல்லாரும்
கேட்கறது வாத்தியார்.
இப்ப அதை திருத்தணுங்கிறாங்க. அதை ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்கிறோம். எல்லாருமே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும்னு சொல்ல, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்னு சொல்ல, ஒருத்தர் ஓடுவியா ஓடு, ஆடுவியா ஆடு, எதை பண்ணுவியோ பண்ணு. அண்ணன் வந்து ஆசிரியரா இருக்கும் போது மாணவர்கள் வகுப்புக்கு வரதில்லைன்னு சொல்றாங்க. என் வகுப்புல எல்லாம் பையன் கண்டிப்பா வந்து வந்துட்டு இருப்பான். நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும் போது தம்பி அசைன்மெண்ட் அப்படின்னா அதை விடுங்க, நேற்று பட்டிமன்றத்துக்கு போனீங்க என்ன ஆச்சும்பா. உடனே பட்டிமன்றத்தில் கைதட்டாத ஜோக்க கருத்துக்களை தான் சொல்லிட்டு இருப்பேன். சொல்ற நேரத்துல உடனே மணிமேகலையில பட்டிமன்றத்தை பத்தி ஒரு அதையும் நடத்திடுவேன். அப்படிதான் அவங்களுக்கு இணையாக நண்பர்களாக இணங்கி போனால் மட்டும்தான் அவர்கள் வெளிக்கு வருவார்கள். ஆக இளைஞர்களுடைய வளர்ச்சிக்கு குடும்பம் என்பது பல இடங்களிலே தடையாக இருக்கிறது. அது மூத்த பிள்ளையா இருந்துச்சுன்னா பொறுப்பு பூரா மூத்த பையன் மேல, கடைசி பிள்ளையா பிறந்துட்டா விருப்பு பூரா அந்த பையன் மேல. அவனுக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது, அவங்களை மட்டுமே கார்னர் பண்ணி ஒருத்தருக்கு மட்டுமே பாரபட்சம் பார்க்கக்கூடிய தன்மை என்பது பெற்றோர்களிடத்தில் உண்டு, ஒருபோதும் சமுதாயத்தில் இல்லை.
சமுதாயம் ஒண்ணுமே பார்க்காது.
பார்க்காது. திருவல்லிக்கேணியிலங்க ஒரு வயதான பெரியவர் உட்கார்ந்துகிட்டு இருக்கார். ஆசிரியர், ரிட்டையர்டான ஆசிரியர் உட்கார்ந்துகிட்டு இருக்கார் ஈசி சேர்ல. ஒரு பையன் வந்து காலில் விழுகிறார். அவருக்கு வயசு 60 இருக்கும், ஆசிரியருக்கு 80 இருக்கும். ஐயா உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லையப்பா. யார் நீ? உங்களிடம் 5வது படித்தவன். ஞாபகம் இல்லப்பா. என்ன நீங்க மறந்திருக்கவே முடியாது சார். எப்படிப்பா சொல்ற? 5ஆம் வகுப்பு படிக்கும் போது பக்கத்துல ஒருத்தன் புதுசா எரேசர் வாங்கியிருந்தான். அந்த எரேசர் நான் திருடிட்டேன். யார் திருடினாங்கன்னு கேட்ட போது யாருமே சொல்லல, நானும் சொல்லல. நீங்க அதுக்கு ஒண்ணு பண்ணீங்க. அவங்களோட பள்ளி ஆண்கள் பள்ளி, எல்லாரும் வரிசையா நில்லுங்க, கண்ணை மூடுங்க, உங்களுடைய பையன் எடுத்து வச்சு நில்லுங்க, பையையும் உங்களுடைய சட்டை பையும் நான் சோதனை பண்ணுவேன்னு சொன்னீங்க. அதே மாதிரி நின்னேன். நான் 5வது பையனா நின்றுட்டு இருந்தேன். எங்கிட்ட இருந்து தான் அந்த எரேசர் எடுத்தீங்க. ஆனா கடைசி வரைக்கும் என்னுடைய பேரை சொல்லியே சார், ஏன் சார் என்று கேட்கிற போது உங்களை மட்டும் நான் கண்ணை மூடச் சொல்லவில்லை, என்னுடைய கண்ணையும் மூடிக்கொண்டுதான் ஒவ்வொரு மாணவனுடைய கையிலும் பையை விட்டேன். காரணம் என்னவென்று கேட்டால், உன் நீதான் என்று தெரிந்துவிட்டால் அடுத்த நாளிலிருந்து உன்னை நான் கெட்டவனாக பார்ப்பேன். என்னுடைய மாணவர்கள் அத்தனை பேரையும் நல்லவர்களாக ஆக்க வேண்டும் என்பதுதான் சமுதாயத்தில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஆசிரியருடைய பணி என்று சொன்னார் என்று சொன்னால், அப்படி பல பேரை பல இளைஞர்களை தந்தவர்கள், இந்த நாட்டிற்கு தந்தவர்கள் யார் என்று கேட்டால் சமுதாயம் தான். APJ Abdul Kalam ஐயா அவர்களை அவர்களுடைய தாய் அன்பு மகனாக பார்த்தார். ஆனால் சமுதாயம் தான் அவரை முதல் குடிமகனாக பார்த்தது என்று சொன்னால், அத்தனை பேருக்கும் சரியான அங்கத்தை இளைஞர்களுக்கு வாய்ப்பை தருவது எது என்று கேட்டால் கண்டிப்பாக சமுதாயம் தான். இப்படி நான் சொல்லி நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். ஒரு வீட்டுல 14 குழந்தைங்க இருந்தாங்க. 14 குழந்தைங்க. அவங்க ஐயா அப்போ ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி 60கள்ல
எப்போ? எவ்வளவு நாளுக்கு முன்னாடி? 60கள்ல. ஏன்னா இவர் பிறக்காத காலம்.
14 குழந்தைங்க. தினமும் அவங்க வீட்டுல ஒரு லெட்டர்ல எழுதி வைப்பாங்க. பிறந்த நாள் வந்தா, அவங்களுடைய சிறப்பான நாள் வந்தா இவர்கள் எப்படி ஆவார்கள் அவங்க பாட்டி மாமா மச்சான் எல்லாம் எழுதுவாங்க. ஒரு பையன், 14வது பையனை பற்றி அவங்களுடைய பாட்டி எழுதுகிறார். மற்ற பையன்களை எல்லாம் பார்த்தால் அவர் இன்ஜினியர், டாக்டர் இப்படி ஆகி கொண்டிருக்கிறார். ஆனால் நம்முடைய கடைசி மகனை பார்த்தால், கடைசி பேரனை பார்த்தால் அவன் பியூன் வேலைக்கும் கூட தகுதியற்றவனாக இருப்பான் போல் இருக்கிறது என்று எழுதினார். ஆனால் குடும்பம் அப்படி சொன்னது. அந்த இளைஞன் தான் தன்னுடைய ஆசிரியர்கள், சமுதாயம் என்று அனைவருடைய ஒத்துழைப்பாலும் மாபெரும் சாதனையை படைத்தார். 2 நாட்டிற்கான தேசிய கீதங்களை தந்த ரவீந்திரநாத் தாகூருக்கு குடும்பம் சரியாக அங்கீகரிக்கவில்லை, சமுதாயம் தான் கைதட்டி அங்கீகாரம் செய்தது என்று சொன்னால், இப்படி சொல்லி நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். புத்தக திருவிழாவினுடைய நோக்கம் என்பது புத்தக விற்பனையும் வாசகர்கள் வருகையும் என்று நினைத்திருந்தால் அதை இந்த தலைப்பில் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதையும் தாண்டி சென்னை புத்தக திருவிழாவில் 16 கோடி வருமானம் வந்திருக்கு, 18,000 வாசகர்கள் வந்து போயிருக்கிறார்கள் என்று கணக்கெடுப்பு சொல்லியிருக்கிறது. அதை தாண்டியும் நமக்கு வருமானம் முக்கியமல்ல, வருகிற இளைஞர்களுடைய மானம்தான் முக்கியம் என்று போல பட்டிமன்றம், சொற்பொழிவு, கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் எதற்காக நடத்துகிறார்கள் என்று சொன்னால், காவியம் படிக்க முடியாத இளைஞர்களும் கூட ஓவியம் பார்த்து மகிழட்டும், இதை மாதிரி காவியங்களை பேசட்டும், கற்றலின் கேட்டலே நன்றி என்று சொன்னார்கள்.
இங்கேயும் வகுப்பு நடத்துறீங்களா? இங்கேயும் வகுப்பு நடத்துறீங்க.
முடிந்தவர்கள் படிக்கட்டும், முடியாதவர்கள் கேட்கட்டும் என்று எப்படியாவது இளைஞர்களுக்கு நன்மையை தர வேண்டும் என்று இந்த புத்தக திருவிழா நடக்கிறது என்று சொன்னால், இதையும் சமுதாயம் தான் தருகிறது என்று சொன்னால், குடும்பத்தை நாங்கள் குறை சொல்லவில்லை. குடும்பம் என்பது கூண்டாக இருக்கிறது, சமுதாயம் என்பது கூடாக இருக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.